வாங்க சார், UZHAVAN REAL ESTATE இடத்துல அடுத்தது ஒரு சூப்பரான சைட்டு சார். சார் 33 சென்ட்டு. ஆமாங்க சார். கரெக்டாக இந்த சைட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுராந்தகம் சோத்துப்பாக்கம், இது சென்டரில் ஊனமலை அப்படின்ற இடத்துலேருந்து கரெக்டாக நமக்கு 6 கிலோமீட்டரில் இந்த சைட்டு சார். ஆமாங்க சார். 33 சென்ட்டு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 66 அடி இருக்குது சார். ஆமாங்க சார். இந்த பென்சிங் இருக்குது இல்லைங்களா, ரெண்டு பக்கமும் பென்சிங் இருக்குது பாருங்கள், அதுதான் சார் சைட்டு. 33 சென்ட்டு. ஒரு சென்ட்டின் விலை 35,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் வந்து அதிகமாக இருக்காது சார். கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்கும், பட் அதிகமாக இருக்காது. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கரெக்டாக நமக்கு சோத்துப்பாக்கத்துலேருந்து கரெக்டாக இந்த சைட்டு வந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்னு பார்த்தீங்கன்னா ராமாபுரம் வழியாக, அதாவது ராமாபுரத்துலேருந்து உத்தரமேரூர் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் வந்தோம்னா கரெக்டாக நமக்கு சைட்டு வந்து 11 கிலோமீட்டர். ஊனமலையிலேருந்து நமக்கு இந்த சைட்டு வந்தோம்னா கரெக்டாக நமக்கு 6 கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து வந்துடும் சார். GST, அதாவது சென்னை டு திருச்சி. ரைட்டுங்களா? மதுராந்தகத்துலேருந்து சோத்துப்பாக்கத்துக்கு சென்டரில் இருக்குது சார் ஊனமலை அப்படின்றது. பாருங்கள், இது சென்டரில் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு அதாவது ரூமு மாதிரி ஒன்று கட்டியிருந்தாங்க சார். அதாவது சீட்டில் வந்து கட்டியிருந்தாங்க. ரைட்டுங்களா? தங்கறதுக்கோஸ்கரம் கட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எடுத்து காலி பண்ணிட்டாங்க. 33 சென்ட்டு, ஒரு சென்ட்டு 35,000 ரூபாய். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அதுதான் தார் ரோடு சார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.